Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை காலை ஜெபம், அதிகாலை ஜெபம் ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் B to B family என்ற YouTube பேஜ்ல நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களோட கூட இணைந்து கொள்ளுங்க. வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தீர்க்க தரிசன வார்த்தைக்கு நேராக நம்ம போகலாம்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். உங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்துல நான் காத்திருக்கும் போது தேவ ஆவியானவர் எனக்குள்ளாக ஒரு வார்த்தையை வைத்தார். என்னன்னா, பயந்து ஓடாத, திரும்பி அடின்னு கர்த்தர் சொன்னார். ஆமென். நீங்க பயந்து ஓடுறீங்க, ஐயோ இந்த போராட்டம், இந்த பிரச்சனை, இந்த மனுஷங்களாம் எனக்கு விரோதமா வராங்களே, நான் அழிஞ்சு போயிருவேனா, நான் கெட்டு போயிருவேனா, இவங்க என்னை அழிச்சிடுவாங்களான்னு பயந்துட்டு ஓடுறீங்களே. இந்த கடனை பார்த்து ஓடுறீங்க, வியாதியை பார்த்து பேசாம செத்தரலாம், ஐயோ இந்த கடனை என்னால கட்ட முடியாது, நான் பேசாம செத்தரலாம்னு நினைக்காதீங்க. கர்த்தர் திட்டமாய் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நீ அழிஞ்சு போக மாட்ட, உன்னை அவன் பிசாசு உன்னைய கெடுக்க முடியாது, ஏன்னா நான் உனக்குள்ளாக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Amen.
ஆமென். சொல்லுங்க, I will never run back, I will fight back.
Amen. I will never run back. I will fight back.
திருப்பி நீங்க பயந்து ஓட போறது இல்ல, நீங்க அவனை அடிக்க போகிறீங்க.
Amen.
என்ன காரணம்? மூணு காரணங்கள். நீங்க பிசாசு திருப்பி அடிப்பதற்கு மூணு காரணங்களை கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு சொன்னார். எடுத்து வாசிப்போம். நம்பர் ஒன், நீங்க ஏன் பிசாசு திருப்பி அடிப்பீங்க, ஏன் நீங்க பயந்து ஓட வேண்டாம்? யோவான் பதினைந்தாம் யோவான் மூணாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். எனக்கு வேதாகமத்துல புதிய ஏற்பாடுல எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் யோவான் மூணாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உலக எல்லாருக்குமே யோவான் மூணு பதினாறு பிடிக்கும், பட் எனக்கு மூணு பதினஞ்சு பிடிக்கும். வாசிப்போம். ஏன்னா பாருங்க, வாசிங்க.
தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு.
ம் ஆ ஆமென்.
ஆமென்.
ஏசப்பாவை விசுவாசிக்கிறபடியால் நீங்கள் என்ன அடைய முடியாதுன்னா கெட்டு போக முடியாது.
கெட்டு போக முடியாது.
சொல்லுங்க, நான் கெட்டு போக முடியாது.
நான் கெட்டு போக முடியாது.
நீங்க என்ன வேணா பண்ணிருக்கலாங்க, எவ்வளவு வேணா உங்க வாழ்க்கையை அழிவுக்கு நேராக உங்களை கொண்டு போயிருக்கலாங்க. யோனாவை போல நீங்க திசை மாறி ஆண்டவர் கொடுத்த காசுலயே போய் எவ்வளவு தூரம் உங்க தலையிலேயே மண்ணை தூக்கி வாரி குவிச்சிருந்தாலும் கர்த்தர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நீ கெட்டு போக முடியாது.
ஆமென்.
ஆமென்.
Amen.
You shall not perish, you shall not fail, you shall not go down, because the eternal life of God is in you.
Amen. Yes. Yes. Amen.
இயேசுவின் நித்திய ஜீவன் உங்களுக்குள்ளாக இருக்கிறபடியால் நீங்க கெட்டு போக முடியாது.
Yes, Father. Thank you, Jesus. முடியாது. ஆமென்.
எந்த விதத்திலையும் கெட்டு போக முடியாது. சொல்லுங்க, நான் எந்த விதத்திலையும் கெட்டு போக முடியாது.
எஸ், எஸ், எஸ். நான் எந்த விதத்திலையும் கெட்டு போக முடியாது.
அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நீ பயந்து ஓடாதப்பா, திருப்பி அடின்ற.
ஆமென்.
உங்க பிசாசை பார்த்து பயந்து ஓடாதீங்க, உங்க கடனை பார்த்து பயந்து ஓடாதீங்க, உங்க கண்ணீர்களை பார்த்து ஐயோ இந்த லைஃப் இஷ்யூஸை எப்படி நான் சமாளிக்க போகிறேன், ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை, ஏன் நான் இவ்வளவு தோல்வியை ச- சந்திக்கிறேன் அப்படின்ட்டு மனசு சோர்ந்து விட்டுட்டு ஓடுகிற நேரம் அல்ல, அவனை திருப்பி அடிக்கிற நேரம்.
Amen.
Comment பண்ணுங்க, I will never run back, I will fight back.
I will never run back. I will fight back.
ஆமா, பிசாசை பார்த்து ஓடிடக்கூடாது. நீங்க அவனுக்கு எதிர்த்து நின்னு அடிக்கணும். ஏன்னா உங்கனால என்ன ஆக முடியாது?
கெட்டு போக முடியாது.
எஸ், சொல்லுங்க, நான் கெட்டு போக முடியாது.
நான் கெட்டு போக முடியாது.
கமெண்ட் பண்ணுங்க, I cannot fail, I cannot die, I will never be broke.
I cannot fail. I cannot die. I will never be broke.
Yes, because the eternal life of God is in you.
Amen.
இரண்டாவது காரணம், நீங்க ஏன் பிசாசை பார்த்து பயப்பட வேண்டாம், அவனை ஏன் திருப்பி நீங்க அடிக்கணும்னா, யாத்திரையாகம புஸ்தகத்துல பனிரெண்டாவது அதிகாரத்துல பனிரெண்டுல இருந்து பதிமூணு வசனங்களை வாசிப்போம். கர்த்தராகிய ஆண்டவர் எவ்வளோ வல்லமையாக பராக்கிரமமாக உங்களோடு கூட இருந்து அவர் செயல்படுகிறார். வாசிப்போம். Exodus twelve twelve and thirteen.
அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசமெங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராயிருக்கிறவைகளை எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன்.
ம் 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 எகிப்தின் தேவர்கள் மேல் ஆமென்.
நீதியை செலுத்துவேன்.
ஒரு ஒரு பஞ்சாயத்தின் மேல இல்ல, ஒரு தெருவின் மேல இல்ல, ஒரு காலனி மேலாக இல்ல, எகிப்து முழு எகிப்து தேசத்தின் மேல் கிரியை செய்கிற ஆதிக்கம் செய்கிற அசுத்தாவிகள் மேல் நான் என்னத்தை செலுத்த போறேன்?
ஆமென். ஹல்லேலூயா.
நீதியை செலுத்த போறேன்.
நியாயம்.
இப்ப பாருங்க, இங்கிலீஷ்ல எப்படி வருதுன்னா, I will execute judgment. ஆமென். இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் இரண்டாவது சொல்லுகிறார், பிசாசை பார்த்து பயந்து ஓடாத, அவனை எதிர்த்து நின்னு நீ அடிக்கணும்.
Amen.
ஏன்னா God will execute judgment.
Yes. Amen. Amen.
Comment பண்ணுங்க, God will execute judgment on demons.
God will execute judgment on demons.
எல்லா அசுத்தாவிகள் மேலாக தேவன் நீதி செலுத்த போகிறார்.
எல்லா அசுத்தாவிகள் மேலாக தேவன் நீதியை செலுத்த போகிறார்.
ஆமாங்க, இன்னைக்கு உங்களை அலக்களிக்கிற ஆவிகள் மேலாக தேவன் தண்டனையை கொடுக்க போகிறார், அழிக்க போகிறார். அவனை நியாய தீர்ப்பு கொண்டு வந்து அவனை தண்டனை அவன் மேலாக பேசி அவனை சிறைச்சாலைக்கு கர்த்தர் அனுப்ப போகிறார்.
ஆமென்.
All the demons that affecting you are arrested right now in the name of Jesus. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அலக்களிக்கிற எல்லா அசுத்த ஆவிகளை கர்த்தர் இந்த நேரத்துல உங்களுக்காக சிறை பிடிக்கிறார்.
ஆமென். பாபா ஷாகா தரா பாபா ரீகா லாதா.
கமெண்ட் பண்ணுங்க, என்னை அலக்களிக்கிற எல்லா ஆவிகளையும்
என்னை அலைக்கழிக்கிற எல்லா ஆவிகளையும் இந்த நேரத்துல கர்த்தர் சிறை பிடிக்கிறார்.
இந்த நேரத்துல கர்த்தர் சிறை பிடிக்கிறார். அந்த மூமெண்ட்டை ஸ்டாப் பண்ணுகிறார். What is arrest? Stopping the movement. Amen. Arrest பண்றாரு, சிறை பிடிக்கிறாரு. அசுத்தாவிகள்னு சொல்லும்போது என்ன சொல்ல வராருன்னா, அசுத்தாவிகளோட நடமாட்டத்தை நிறுத்துகிறார், கட்டுப்படுத்துகிறார். ஆமென். கட்டி வைக்கிறார். நான் சொல்றாரு, நீங்க பூலோகத்துல ரெண்டு பேர் இணைந்து எவைகளை கட்டுகிறீர்களோ அவைகள் ஆவிக்குரிய மண்டலத்திலும் கட்டப்பட்டிருக்கும்.
ஆமென். கட்டப்படும்.
இயேசு நாமத்துல கட்டுவோமா?
கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, தரித்திரத்தின் ஆவியை கட்டுகிறேன், தோல்வியின் ஆவிகளை கட்டுகிறேன், பாவ அடிமைத்தனத்தின் ஆவியை கட்டுகிறேன்,
எஸ். தரித்திரத்தின் ஆவியை கட்டுகிறேன். தோல்வியின் ஆவிகளை கட்டுகிறேன். பாவ அடிமைத்தனத்தின் ஆவியை கட்டுகிறேன்.
அபிஷேகத்தை ரிலீஸ் பண்ணுகிறேன், ஆசீர்வாதங்களை ரிலீஸ் பண்ணுகிறேன், நன்மைகளை ரிலீஸ் பண்ணுகிறேன், வசனத்தின் வெளிச்சங்களை ரிலீஸ் பண்ணுகிறேன்.
அபிஷேகத்தை ரிலீஸ் பண்ணுகிறேன். ஆசீர்வாதங்களை ரிலீஸ் பண்ணுகிறேன். நன்மைகளை ரிலீஸ் பண்ணுகிறேன். வசனத்தின் வெளிச்சங்களை ரிலீஸ் பண்ணுகிறேன்.
Yes, God is binding all the work of the devil. ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை ப்ரோனவுன்ஸ் பண்றார். எப்படி கோர்ட்ல ஒரு நீதிபதி ஜட்ஜ்மெண்ட்டை ப்ரோனவுன்ஸ் பண்ணோன்னே யாரு அவங்க குற்றவாளியோ அவங்களுடைய மூவ்மெண்ட்டை அரெஸ்ட் பண்ணி நேரா கொண்டு போய் ஜெயில வைக்கிறாங்களோ, உங்களை அலக்களிக்கிற ஆவிகள், உங்களை கேவலப்படுத்தின ஆவிகள், உங்க கண்ணீர் சிந்த வைத்த ஆவிகளை கர்த்தர் இந்த காலையில திட்டமாய் சொல்லுகிறார், அதோட மூவ்மெண்ட்டே அரெஸ்ட் பண்ண போறேன்.
Amen. Thank you, God.
இனி நகராது.
Amen.
ஏன்னா ஒரு சிறைக்குள்ளாக வைத்து நான் கட்டுப்படுத்த போகிறேன், தலையில கொட்ட போகிறேன்.
Amen.
ஆமே. எல்லா அசுத்தாவிகள் மேல தலையில ஒரு கொட்டு விழுகும். பிரியமானவர்களே, பயந்து ஓடிடாதம்மா, பயந்து ஓடிடாத பிரதர், திருப்பி அடிங்க. ஏன்னா கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்.
Amen.
முதல் காரணம் நித்திய ஜீவன் இருக்கிறது.
Hallelujah.
என்னன்னா அதனால நீங்க கெட்டு போக முடியாது. இரண்டாவது காரணம், நீங்க ஓட வேண்டாம், பிசாசை எதிர்த்து நிக்கலாம், அடிக்கலாம். ஏன்னா அசுத்தாவிகள் மேலாக தேவனே நியாய தீர்ப்பை கொடுக்க போகிறார்.
நீதியை. ஆமென்.
இரு மூன்றாவதாக கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க.
ஆமென்.
ஏன் நீங்க பயப்பட வேண்டாம்னா வாசிப்போம். ஒன்னு சாமுவேல் ஏழாம் அதிகாரம், ஒன்னு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிக்கிறோம். I just love this verse. இது அற்புதமான ஒரு வாக்கு வார்த்தைகள் பாருங்க, வாசிங்களேன்.
அப்பொழுது சாமுவேல் பால் குடிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை கர்த்தருக்கு சர்வாங்க தகனபலியாக செலுத்தி இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான்.
ம் எஸ் ம் பலியிட்டு வேண்டிக் கொண்டான். சொல்லுங்க, பலியிட்டு வேண்டிக் கொண்டான். இதுதான் கீ.
பலியிட்டு வேண்டிக் கொண்டான்.
சாக்ரிஃபைஸ் அண்ட் பிரேயர். சொல்லுங்க, sacrifice and prayer.
Sacrifice and prayer.
ஏதோ ஒண்ணு Sacrifice பண்ணுங்க இன்னைக்கு.
Yes, amen.
ஏதோ ஒண்ணு காரியத்தை பலி செலுத்துங்க கர்த்தருக்கு. அப்புறம் ஜெபம் பண்ணுங்க.
Yes.
பலியிட்டு தேவனை ஜெபம் பண்ணாரு. என்ன நடக்குது பாருங்க.
கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளி செய்தார்.
ம்
சாமுவேல் சர்வாங்க தகனபலியை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள்.
பெலிஸ்தர் வந்துட்டாங்க. அது வந்து என்ன நினைச்சாங்க, சாமுவேல் தானே, அவன்கிட்ட என்ன ராணுவம் இருக்கா, கத்தி இருக்கா, படை இருக்கா, யானை படம் இருக்கா, குதிரை படம் இருக்கான்னு கூட்டு கேலி எல்லாம் அடிச்சிருக்காங்க. ஆனா யாருக்கு என்ன தெரியலன்னா சாமுவேல் பலியிட்டு இருக்கிறார். Powerful, powerful.
amen.
He sacrificed a lamb. அப்புறம் ஜெபம் பண்ணி இருக்கிறாரு. அந்த ரத்தம் சிந்தப்படும் பொழுது பரலோகத்துக்கு என்ன என்ன வரும்னா, ஒரு நாள் தேவகுமாரன் மனிதனாய் இறங்கி ரத்தம் சிந்துவார் என்று அந்த நித்தியாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவை நினைப்பூட்டப்படுகிறது.
எஸ், ஆமென்.
பரலோகத்துக்கு ஒரு செகண்ட் எப்படி ஸ்டன் ஆகி பார்க்குது. உடனே சாமுவேல் பிரேயர் பண்றாரு. இந்த பெலிஸ்தியர்களுக்கு இதெல்லாம் தெரியல, ஆவிக்குரிய உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியல. அவங்க பாட்டி எப்பவும் போல மாட்டு வண்டி தூக்கிட்டு வந்தோடனே நடந்தது பாருங்க, என்ன நடக்குது பாருங்க.
பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களையும்
யுத்தம் பண்ண ஆரம்பித்தார்ல, நெருங்கின உடனே அந்த ரத்தத்தின் வல்லமையிலான கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா?
இடி முழக்கம்
மகா பெரிய
இடி முழக்கங்கள்.
மகா பெரிய இடி முழக்கங்களினாலையும் உம்
ஆமென். பெலிஸ்தர் மேல் அந்நாளில் முழங்க பண்ணி
பெலிஸ்தர் மேல் வர பண்ணி இல்லை, உன்னை உன் மேல எல்லாம் இடி கொடுக்கிற அளவுக்குலாம் நீ ஒரு பெரிய வெயிட்டான ஆள் கிடையாது. ஆனா அந்த சத்தத்தை கேட்டு ஓட பண்ணலாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஏதோ மகா பெரிய இடியின் சத்தம் இல்ல, பரலோகத்தின் தகப்பனின் சத்தம்.
ஹalleluya, ஹalleluya. ஆமென்.
மூன்றாவதாக கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் ஒரு எதிரியை பார்த்து ஓடாத, அவனை துரத்தி போய் அடி, என பரலோகத்தின் தேவன் உன் மேலாக தன்னுடைய சத்தத்தை கொடுக்க போகிறார்.
ஆமென்.
எப்படி சிங்கம் அந்த வனாந்தரத்துல என்ன பண்ணுமா, கிரட்சிக்கிறத போல இன்னைக்கு உங்களுக்காக உங்களுக்கு விரோதமாக அழிக்கலாம் என்று கெடுக்கலாம் என்று பிசாசு வரும்பொழுது பரலோக தகப்பன் உங்களுக்காக அவர் உருமுவார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
அப்படியே அந்த சத்தத்தை கேட்டோன்னு என்ன நடக்குது பாருங்க பெலிஸ்தியர்கள் மேலாக.
அப்பொழுது இஸ்ரவேல் மிஸ்பாவிலிருந்து பெலிஸ்தரை பின்தொடர்ந்து போய் பெத்காரி பள்ளத்தாக்கு மட்டும் அவர்களை முறியடித்தார்கள்.
சொல்லுங்க, முறியடிக்க போகிறேன்.
முறியடிக்க போகிறேன்.
சும்மா முறியடிக்க மாட்டேன், பின்தொடர்ந்து முறியடிக்க போகிறேன். சொல்லுங்க, பின்தொடர்ந்து முறியடிக்க போகிறேன்.
ஆமென். பின்தொடர்ந்து முறியடிக்க போகிறேன்.
கடனின் ஆவியை பின்தொடர்ந்து முறியடிப்பீங்க. கண்ணீரின் ஆவிகளை பின்தொடர்ந்து முறியடிப்பீங்க.
எஸ்.
ஆபீஸ்ல உங்களை கேவலப்படுத்துகிற அசுத்தாவிகளை பின்தொடர்ந்து முறியடிக்கும்படியாக தேவ வல்லமை உங்க மேலாக இறங்கி வருகிறது.
ஆமென். ஹalleluya, ஹalleluya.
அல்லேலூயா. அதுல பாருங்க, பின்தொடர்ந்து முறியடித்தார்கள். என்ன நடந்தது பாருங்க, பதிமூணாம் வசனம் ரொம்ப பவர்ஃபுல் வசனங்க, வாசிங்களேன் அதே அதிகாரத்துல.
இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லையில் வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள்.
உம் எலிஸ் பெலிஸ்தியர்கள் இனிமேல் இஸ்ரவேலின் எல்லையில் என்ன பண்ணலையா, வரல.
வரவே முடியாத தாழ்த்தப்பட்டார்.
என்ன பண்ணப்பட்டார்களாம்? அடக்கினார். பரலோகத்தின் தகப்பன் சத்தத்தை கேட்டால் அசுத்தாவிகள் அடங்கி போகும்.
ஆமென்.
இன்னைக்கு உங்க வாயின் வல்லமையை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
நீங்களும் வாயை திறந்து இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு விரோதமாய் வருகிற அசுத்தாவிகள், எனக்கு விரோதமாய் வருகிற அசுத்தாவின் மனிதர்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தை அடக்கப்படுவார்களாக, தாழ்த்தப்படுவார்களாக என்று நீங்க வாயை திறந்து பேசுனீங்கன்னா அது உங்களுக்குள்ளாக இருந்து பரலோக தேவத்தின் சத்தமாக மாறும்.
ஆமென். ஆமென். ஹalleluya. எஸ்.
ஏன்னா அவருடைய ஜீவன் உங்களுக்குள்ளாக இருக்கு.
ஆமென்.
அப்புறம் பாருங்க என்ன அழகா சொல்றாரு பாருங்க, வாசிங்களேன்.
இருக்கிறது. எல்லையிலே வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள். சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தருக்கு விரோதமாய் இருந்தது.
சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தருக்கு விரோதமாய் இருந்தது.
பெலிஸ்தர் இஸ்ரவேல் கை கையிலிருந்து பிடித்திருந்த எக்ரோன் துவக்கி காத் மட்டுமுள்ள பட்டணங்களும் இஸ்ரவேலுக்கு திரும்ப கிடைத்தது.
ம் ம் பதிமூணாம் வசனம் திருப்பி வாசிங்க.
இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லையிலே வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள்.
ம் திரும்பி பெலிஸ்தர்கள் என்ன பண்ணவே இல்லையா, வரவே மாட்டான்.
வரவே இல்லை.
இயேசுவ நாமத்தினால் இன்று காண்கிற எதிரிகளை, இன்று காண்கிற கடனை, இன்று காண்கிற அசுத்த காரியங்களை, இன்று காண்கிற குழப்பங்களை, இன்று காண்கிற பிசாசினுடைய அனைத்து திட்டங்களை இனி உங்க வீட்டுக்கு வராது, இனி உங்க வாழ்க்கையில வராது.
ஆமென். ஆமென்.
நீங்க இந்த நிமிஷத்திலிருந்து விடுதலையோட வாழுகிறீர்கள். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I am going to live a free life.
Yes. I am going to A free life.
நான் ஒரு விடுதலையின் வாழ்க்கையை வாழ போகிறேன்.
நான் ஒரு விடுதலையின் வாழ்க்கை வாழ போகிறேன்.
எஸ், உங்க ஊழியம் விடுதலையாக்கப்படும், உங்க பிசினஸ் விடுதலையாக்கப்படும், உங்க குடும்பம் விடுதலையாக்கப்படும்.
ஆமென். ஆமென்.
நீங்க பயந்து ஓட வேண்டாம்.
ஆமென்.
எதிர்த்து நின்று அவனை பின்தொடர்ந்து அடிக்கிற வல்லமையை கர்த்தர் தருகிறார்.
ஆமென்.
மூணு ஆசீர்வாதம்.
ஆமென்.
ஒண்ணு, நித்திய ஜீவன், எனவே நீங்க கெட்டு போக முடியாது.
கெட்டு போக முடியாது.
இரண்டாவது, கர்த்தர் நீதி செய்ய போகிறார், அவனை அரெஸ்ட் பண்ண போகிறாரு.
பிசாசு மேல நீதி செய்ய.
மூன்றாவது, பிதாவின் சத்தம் உங்களுக்காக தொனிக்க போகிறது. நம்ம ஜெபிக்கலாம்.
ஆமென்.
ஆண்டவரே, யாரெல்லாம் என் கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ, ஏன்பா என் வாழ்க்கையில பிசாசு என்னை ஓடக தேவ வல்லமை இறங்குவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அசுத்தாவிகளை எதிர்த்து நின்று பின்தொடர்ந்து அவர்களை அழிவிகள் மேல நியாய தீர்ப்பை கொண்டு வாங்க.
ஏசப்பா. எஸ். எஸ். ஆமென்.
அழிங்க ஆண்டவரே. நானூத்தி முப்பது வருஷம் அடிமைத்தனத்துல வைத்திருந்த ஆவிகளை அழிங்க கர்த்தாவே.
எஸ்.
எங்க ஜனங்களை எங்கெங்கெல்லாம் பிசாசு அடிமைத்தனம் வைத்திருக்கானோ, எந்தெந்த விதத்திலெல்லாம் அடிமைத்தனமா வைத்திருக்கானோ அழித்திடுங்க என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென். பா. ஆமா ராஜா.
உம்முடைய சத்தத்தை அவர்கள் மேலாக உரும்பு வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
ஆமென்.
கர்த்தர் தரிசனத்துல காமிக்கிறார், யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையில ஆக்சிடென்ட் உண்டாகுற மாதிரி பிசாசு திட்டம் எடுக்கிறான். ஆனா கர்த்தர் மரிக்காமல் பாதுகாப்பார்.
ஆமென்.
நீங்கள் மரணம் அடையாமல் தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாய் சாட்சியாய் வாழ போகிறீங்க.
ஆமென்.
எல்லாரும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அந்த ஆக்சிடென்ட் படுத்துக்கிற அசுத்தாவியோட தீய திட்டங்கள் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுங்க.
கேன்சல் பண்ணுகிறோம்.
ஃப்ரீ ஆவார்களா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
எஸ். ஆமென். ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாள் காலையில ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் நம்மளுக்கு அதிகாலை ஜெபம் நடந்து கொண்டு இருக்குது. பி டு பி ஃபேமிலின்ற YouTube சேனல்ல இந்த பிரேயர் ஆன்லைன்ல உண்டாயிட்டு இருக்கும். டெய்லியும் ஆயிரக்கணக்கான ஜனங்க வராங்க. நீங்களும் வந்து இணைந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொள்ளுங்க. பெரிய வல்லமையை கர்த்தர் தருவார். நம்ம எல்லாம் கூடி ஜெபிக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மகிமை, அக்கினி, வல்லமை உங்க மேலாக இறங்கி வரும்.
ஆமென். Hallelujah.
Amen. You are blessed.
Hallelujah. Amen. You're blessed.
Bye bye.